DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற நிகழ்வு திருச்செந்தூர் ஆலயத்தில் கொடிமரம் எப்படி அமைந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கொடிமரத்துக்கு பின்னாடி இத்தனை கதையா, இத்தனை தகவல்களா அப்படின்னு நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு கோவிலுக்குள்ள போகிறோம், கொடிமரத்தை பார்க்குறோம், கன்னத்தில் போட்டுக்கிறோம், அடுத்து சந்நிதிக்கு போயிடுறோம். பட் அந்த கொடிமரம் எப்படி அமைந்தது, எப்படி சிறப்பு பெறுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ திருச்செந்தூர் ஆலயத்தில் ரெண்டு கொடிமரம்னு பார்த்தோம். மூலவருக்கு நேர் எதிர்த்தாப்பல தங்க கொடிமரம், இரண்டாம் பிரகாரத்தில் செப்பு கொடிமரம்னு பார்த்தோம். இப்போ இந்த தங்க கொடிமரத்தை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம், எப்படி அமைந்ததுன்னு பார்க்குறோம். ஒரு பாண்டிய மன்னன் வச்சு அந்த மரம் இற்று போன பிறகு அடுத்து கொடிமரத்தை கோவிலுக்கு வைக்கணும்னு பார்க்குறாங்க. கோவில்லையே பல காலம் இருக்கக்கூடிய ஒரு எருமை மாடு என்ன பண்ணுறது, இந்த கொடிமரம் இற்று போய் விழுகின்ற நேரத்தில் கொடிமரத்துக்கிட்ட போய் கத்துது. அங்கே இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்க, ஓ இந்த கொடிமரத்தை பற்றி தகவல் சொல்கிறது, கொடிமரம் மாற்ற வேண்டும் என்று எருமையானது சொல்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அந்த எருமை மாடு கத்துது பயங்கரமாக, வெளியில் ஓடுது, கடல் கிட்ட போகிறது. எல்லாரும் கடலுக்கு வந்துட்டாங்க. என்னடா இந்த கடல் கிட்ட வந்திருக்கு, இந்த கடலில் என்ன வரப்போகுது, என்ன மாற்றம் வரப்போகிறது, இந்த எருமை நமக்கு என்ன சொல்லப் போகிறது என்று பண்டிதர்களும் பக்தர்களும் கரையில் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எருமை என்ன பண்ணுது, கடல்ல திடீர்னு அலைகள் கொஞ்சம் வேகம் எடுக்குது, அலை ஒரு சீற்றத்தோடு வருது. அந்த நேரத்தில் இந்த எருமை கடலுக்குள்ள குதிக்கிறது. என்னடா எருமை கடலுக்குள்ள குதிக்குதே, இந்த கடல்ல எருமைக்கு நீந்த தெரியுமா, இந்த எருமை பத்திரமா திரும்ப வருமா என்று பதற்றத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற போது எருமை கடலுக்குள்ள போறது. கடலுக்குள்ள போனா அந்த கடல்ல ஒரு சந்தன மரமானது மிதந்து வருகிறது. ஒரு ஆலயத்தினுடைய கொடிமரத்தை அமைப்பதற்கு தேவையான உயரத்தோடு, தேவையான அந்த அளவோடு ஒரு சந்தன கொடிமரம், சந்தன மரம் மிதந்து வருகிறது கடல்ல. இந்த எருமை என்ன பண்றது, அந்த மரத்தை அப்படியே தனது கொம்புகளால் தள்ளிக்கொண்டு கரைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது.
எப்படி இருக்கு பாருங்க. இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஆச்சரியமா பார்க்கறாங்க. இந்த கோவில்ல கொடிமரம் மாற்றணும்னு சொன்னோம், கொடிமரம் மாற்ற வேண்டிய வேலை நெருங்கி விட்டது. எங்க மரம் எடுக்கணும், எப்படி பண்ண போறோம்னு யோசிச்சோம். ஆனா இந்த கடல்ல ஒரு கொடிமரம் வந்து கொண்டிருக்கிறதுங்கிறது இந்த எருமைக்கு எப்படி தெரியும்? இந்த எருமை எப்படி உள்ள போய் அதை கரைக்கு தள்ளி கொண்டு வருகிறது என்று ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அந்த மரத்தை ஆராய்கிறார்கள், சபதிகள் ஆராய்கிறார்கள். இது கொடிமரம் வைக்கிறதுக்கு தோதான மரம், இந்த மரத்தையே பக்குவப்படுத்தி நம்ம கொடிமரத்தை வச்சுடலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இந்த கொடிமரம் வந்தது? இதற்கான தகவல் இலங்கையிலும் தமிழகத்திலும் வரலாற்று குறிப்புகள் இன்றைக்கும் பதிவாகி இருக்கிறது. இலங்கையில் பார்த்தீங்கன்னா பல பகுதிகள் இருக்கு. இலங்கையில் யாழ்ப்பாணம், கொழும்பு, கண்டி, நிறைய இடம் சொல்லுவோம். அதில் கண்டிங்கிறது ஒரு முக்கியமான இடம். அந்த காலத்தில் கண்டியை ஒரு அரசன் ஆண்டு கொண்டிருந்தான். அந்த அரசனுடைய கனவுல முதல் நாள் இரவு திருச்செந்தூர் முருகப்பெருமான் கனவுல போகிறான். அந்த கண்டி அரசன் கிட்ட சொல்றான், என்னுடைய ஆலயத்திற்கு ஒரு புதிய கொடிமரத்தை நிர்மாணிக்கணும், ஒரு புதிய கொடிமரம் வைக்கணும். அதற்கு தோதான ஒரு சந்தன மரத்தை, இலங்கையில் சந்தன மரங்கள்லாம் நிறைய உண்டு, ஒரு சந்தன மரத்தை நீ வெட்டி இந்த கடல்ல போடு, அது திருச்செந்தூருக்கு வந்துடும் அப்படின்னு கனவுல திருச்செந்தூர் முருகப்பெருமான் கண்டி அரசனுக்கு உத்தரவிடுகிறான். அந்த கண்டி அரசன் அதிகாலை கண் விழித்ததும் என்ன பண்றான், முருகப்பெருமானே தனக்கு ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறான், முருகப்பெருமானே தனக்கு ஆசிகளை வழங்கியிருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்றான், ஒரு நல்ல சந்தன மரத்தை வெட்டி கடல்ல போடுறான். இது திருச்செந்தூர் முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்றான். முருகா, நீ சொன்னபடி கடல்ல போட்டுட்டேன், இதை திருச்செந்தூர்ல நீ எடுத்துக்கணும் பிரார்த்தனை பண்றான். அந்த கொடிமரம் தான் மிதந்து வந்தது. அதைத்தான் எருமை கரைக்கு தள்ளிட்டு வந்தது. இந்த கொடிமரத்தை தான் மீண்டும் பிரதிஷ்டை செய்தார்கள். இங்கே மூலவருக்கு நேராக இன்றைக்கு தங்க கொடிமரம் இருக்கக்கூடிய இடத்துல. அந்த சமயத்தில் இந்த ஆலயத்தினுடைய திருச்செந்தூர் ஆலயத்தினுடைய தலைமை அர்ச்சகருக்கு திடீர்னு ஒரு முருகப்பெருமானுடைய அருள் வந்து அந்த எருமையை பார்க்கிறாராம். அந்த எருமையை பார்த்து சொல்கிறாராம், நீ செய்த காரியம் மகத்தான காரியம், இந்த காரியத்தை யாருமே மனிதர்கள் செய்ய முடியாது, நீ அப்பேற்பட்ட ஒரு காரியத்தை திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு செய்திருக்கிறாய், அதனால நீ இருக்கின்ற வரைக்கும் இந்த ஆலயத்தில் எல்லோரும் உன்னை வணங்குவார்கள், அதன் பிறகு நீ இறந்த பிறகு கல் வடிவத்தில் இந்த ஆலயத்தில் காணப்படுவாய், அப்போதும் பக்தர்கள் உன்னை வணங்குவார்கள் அப்படின்னு ஒரு ஆவேசத்தில் முருகனுடைய அருள் வந்து அவர் சொல்றார்.
அந்த எருமை இறந்த பிறகு இதே ஆலயத்தில் பல காலம் கல்லாலான எருமையாக ஒரு சிலை வச்சிருந்தாங்களாம். ஆனால் ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆலயத்தில் சில பணிகள் நடக்கின்ற போது இந்த எருமை எங்கே போச்சுன்னு தெரியல, ஏதோ அப்புறப்படுத்தி விட்டார்கள். அந்த கொடிமரம் தான் இந்த கொடிமரம் நம்ம பார்த்தோம். இந்த தங்க கொடிமரம். இந்த ஆலயத்தில் இன்னொரு கொடிமரம் சொன்னேன். இன்னொரு கொடிமரம் செப்பு கொடிமரம், இரண்டாம் பிரகாரத்தில் அமைந்திருக்கக்கூடியது. இந்த கொடிமரத்தோட கதையை கேட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு ஏதோ ஒரு சினிமா பார்க்கறது போல இருக்கும். இந்த கொடிமரம் எப்படி அமைஞ்சதுன்னா, அந்த நாட்கள், அதாவது இந்த கொடிமரம் அமைக்க வேண்டிய காலத்தில் உற்சவத்துக்கென்று கொடிமரம் கிடையாது. ஒரு கொடிமரம் அமைக்கணும் அப்படின்னு பக்தர்கள் அத்தனை பேரும் பேசுகிறார்கள். பக்தர்கள் அத்தனை பேரும் பேசின பிறகு, ஊர்க்காரர்கள் எல்லோரும் சேர்ந்து பேசின பிறகு, இந்த கொடிமரத்தை ஒரு காட்டில் போய் எடுக்கிறதுக்கு ஒரு ஆசாரி, அவங்க தான் இந்த மரத்தெல்லாம் அளந்து பார்த்து இது கொடிமரத்திற்கு ஏற்றது அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வர முடியும். ஆறுமுக ஆசாரி அப்படிங்கிறவற்றை இந்த பணியை கொடுக்குறாங்க. அந்த ஆறுமுக ஆசாரி இந்த ஆலயத்தில் உற்சவங்கள் நடக்கின்ற போது கொடியேற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு கொடிமரம் தேர்ந்தெடுப்பதற்கு காட்டுக்கு போகிறார். இந்த காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகள் அந்த மாதிரி மலைகளுக்கு போய் இந்த மரத்தை எடுக்கணும், ஒரு சந்தன மரத்தை வெட்டி எடுக்கணும். இதற்காக என்ன பண்ணுற, தன் கூட 20 தொழிலாளர்கள், 20 பணியாளர்கள் கூட்டிகிட்டு போகிறார். எல்லாம் ஆயுதம்லாம் வேணும் இல்லையா? ஒரு பெரிய மரம் அப்படின்னா அதை வெட்டுவதற்கு கோடாலி வேணும், ஆள் பலம் இருக்கணும், அந்த கொடிமரத்தை பத்திரமா கொண்டு வரணும். அதற்காக ஒரு 20 பேர் தேர்ந்தெடுத்து தன்னுடன் அழைத்து செல்கிறார். அப்படி போகிறதுக்கு முன்னாடி திருச்செந்தூரில் பக்கத்தில் மந்தை அப்படின்னு ஒரு பகுதி. அந்த மந்தையில் ஒரு அம்மன் கோவில், வெயிலுகந்த அம்மன்னு பேர், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த அம்பாள் கிட்ட ஒரு அனுமதி வாங்கி கொண்டு அம்பாள் ஆசையோடு மரம் வெட்ட போகலாம் அப்படின்னு ஆறுமுக ஆசாரி நினைக்கிறார். தன் கூட வர 20 பேரை வெளியில் நிற்க சொல்லிட்டு, கோவிலுக்கு வெளியில் நிற்க சொல்லிட்டு இந்த ஆறுமுக ஆசாரி மட்டும் கோவிலுக்குள்ளே போகிற. அந்த அம்பாளை பார்க்கிற. ஒரு அம்பாளை பார்க்கிற போது நமக்கு எப்படி இருக்கும்? இந்த அம்பாளை வணங்குவோம், அம்பாள்கிட்ட நம்ம பிரார்த்தனையை சொல்லுவோம், நான் இந்த காரியமாக போகிறேன், இது பூர்த்தி ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவர் அம்பாளை பார்க்கிற போது அந்த அம்மன் கண்களிலிருந்து நீர் வடிகிறது.
எங்கேயானு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? நிறைய நடந்திருக்கு, நிறைய ஆலயங்களில் நடந்திருக்கு, நமக்கு தெரியாது. இப்போ கூட சில சமயங்கள் வரும், இந்த சுவாமி கண்ணிலேருந்து ஜலம் முடிந்தது, நிறைய அங்கங்கே நம்ம பார்க்குறோம். அது என்ன காரணம் நமக்கு தெரியாது. இந்த வெயிலுகந்த அம்மன் கண்களில் இருந்து கண்ணீர் வடிகிறது. இந்த ஆசாரி பார்க்கிறார், ஆறுமுக ஆசாரி பதறி போறார். என்னடா அது, நம்ம கண்ணில் ஜலம் வந்தால் அந்த கண்ணீரை துடைக்கக்கூடியவள் இந்த அம்பாள், இந்த அம்பாள் கண்ணில் ஜலம் வருதே, நாம் என்ன பண்றதுன்னு பதற்றத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த அம்மனிடமே பிரார்த்தனை பண்றார். என்னம்மா தாயே, ஒரு நல்ல காரியத்துக்காக நான் போறேன், திருச்செந்தூருக்கு கொடிமரம் அமைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சந்தன மரம் வெட்டுவதற்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன் காட்டுக்கு. 20 தொழிலாளர்கள் என் கூட வராங்க, நாங்கள் எல்லாரும் பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்பி வரணும். இந்த பிரார்த்தனையை உங்ககிட்ட சொல்லலான்னு நான் வந்து நிற்கிறேன். தொழிலாளர்கள் வெளியே காத்து கொண்டிருக்கிறார்கள், உள்ள வந்து உங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணலான்னு வந்தா நீ கண்ணீர் விட்டு அழுகிறாயே அப்படின்னு கேட்கிறார் அம்பாள் கிட்ட. ஒரு நல்ல காரியம் அப்படின்னா அதற்கு போகிற ஆட்கள் நல்ல மனசோடு இருக்கணும், நல்ல சிந்தனையோடு வரணும், அந்த காரியத்தை முடித்து பத்திரமா திரும்பணும். இன்றைக்கே நம்ம வீட்டில் நம்ம எங்கேயான ஊருக்கு போகிறோம், ஒரு தொலை தேசத்துக்கு போகிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பா போயிட்டு பத்திரமா வாப்பா, ஜாக்கிரதைப்பா, எவ்வளோ சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு எங்கே போனாலுமே நம்ம வீட்டுக்கு ஜாக்கிரதையாக வரணுங்கிறது நம்ம கையில் கிடையாது, கடவுளோட கையில் இருக்குது. அதற்காக என்ன பண்ணுறார், காட்டுக்கு போகிறோம், மரம் வெட்ட போகிறோம், வனவிலங்குகள் உண்டு, எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது, உள்ளே போகிற 21 பேரும் பத்திரமா திரும்ப வரணும். இந்த பிரார்த்தனையை வைக்க தான் உள்ளே வந்திருக்கார். அம்பாளுக்கு ஜலம் வருது கண்ணில். அம்பாள் பார்க்குறா, ஆறுமுக ஆசாரிட்ட சொல்கிறா, ஒரு முக்கியமான தகவல் ஆசாரி, அதை நான் உங்ககிட்ட எப்படி சொல்லுவேன்னு தெரியல. அம்பாள் பேசுகிறா. இந்த ஆசாரிங்கிறவர் சாதாரணப்பட்டவர் இல்லை, எத்தனையோ இறை வடிவங்களை வடிக்கிறவர், இறைவனோடு தொடர்பு படுத்தக்கூடியவர், இறை ஆற்றல் உள்ளவர். அதனால் அம்பாள் அவகிட்ட பேசுகிறா. என்னம்மா, என்ன சொல்லுமா, என்ன விஷயம் அம்பாள் கிட்ட கேட்கிறார். நீ காட்டுக்கு போறியே, திருச்செந்தூர் கோவிலுக்கு கொடிமரம் அமைப்பதற்காக மரம் வெட்ட போறியே, உங்கூட ஒரு 20 பேர் வராங்களே, உன்னையும் சேர்த்து 21 பேர் காட்டுக்குள்ளே போறீங்க. இந்த பணி முடிச்சு திரும்புகிறப்ப நீ மட்டும்தான் திரும்பி வருவ, இந்த 20 பேரும் திரும்ப மாட்டார்கள், அங்கேயே இறந்து விடுவார்கள் அப்படிங்கிற அம்பாள். எப்படி இருக்கும் அந்த தகவலை கேட்ட உடனே ஆசாரிக்கு உடல் பதறுகிறது. ஆறுமுக ஆசாரிக்கு அவர் கேட்கிறார் அம்பாள் கிட்ட, என்னம்மா சொல்ற, ஒரு நல்ல காரியத்திற்காக நாங்கள் 21 பேர் காட்டுக்குள்ள போறோம். இந்த ஆலயத்தினுடைய உற்சவங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு கொடிமரம் அமைக்க வேண்டும் என்பதற்காக, சந்தன மரத்தை தேர்வு செய்து கொண்டு வருவதற்காக செல்கிறோம். நீ 20 பேர் இறந்து போயிடுவாங்கன்னு சொல்றியம்மா, இது என்னம்மா அநியாயம் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அம்பாள் சொல்றா, இதெல்லாம் மாற்ற முடியாது ஆசாரி, உனக்கு இறை பலம் இருக்கின்ற காரணத்தினால என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறது உனக்கு நான் சொல்றேன். நீ எக்காரணம் கொண்டும் இந்த தகவலை நீ யாரிடமும் சொல்லக்கூடாது, உன் கூட வரவங்க யார்ட்டையும் நீ சொல்லக்கூடாது. நீ உனது பணியை பார்க்க தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கணும், நீ போயிட்டே இருக்கணும் அம்பாள் சொல்ற. இதைத்தான் நம்ம கிராமத்தில் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? சத்தியம், பிரமாணம் அப்படிம்போம். நம்ம யாருக்கான இந்த விஷயத்தை நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன்னு ஒரு சத்திய பிரமாணம் நாம் செய்து கொடுத்து விட்டால் மண்டையே வெடிச்சாலும் சொல்லக்கூடாது இல்லையா? நம்ம எவ்வளோ இடத்துல பார்த்துருக்கோம். நம்ம திருச்செங்கோடுல செங்கோட்டுவேலன் கோவில் ஆலயத்தில் இதே போல படி, ஒரு படியில் சத்தியம் பண்ணுவாங்க. இதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது நம்ம தேசத்தில் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவோ இருக்குது. அந்த அம்பாள் கேட்கிறா, நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, இந்த விஷயத்தை எவரிடமும் தெரிவிக்கக்கூடாதுங்கிறா. என்ன பண்ண முடியும்? ஆசாரி நல்ல காரியத்துக்காக போறார், சொல்லாமல் இருக்க முடியாது. சரி, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், எனக்கு உத்தரவு கொடு அப்படிங்கிற. சரி, நீ போயிட்டு வா அப்படிங்கிற. வெளியில் வரார். 20 பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் கோடாலி ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்க. அந்த 20 பேரோட பயணத்தை தொடர்கிறார். இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த ஆறுமுக ஆசாரியோட மனநிலை எப்படி இருக்கும்? தன் கூட வரக்கூடிய இந்த 20 பேரும் திரும்பி வரப்போறதில்ல, தான் மட்டும்தான் திரும்பி வரப்போறோம் உயிரோட. இந்த 20 பேரும் அந்த காட்டிலேயே மடிந்து விட போகிறார்கள், இறந்து விட போகிறார்கள். அந்த 20 பேரோட குடும்பம் என்னாகும்? 20 பேர் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் என்னாகும்? அவர்களுடைய சுற்றத்தினர் எப்படியெல்லாம் கவலைப்படுவார்கள், கண்ணீர் விட்டு அழுவார்கள், இதெல்லாம் யோசிக்கிறார். ஒரு உயிர்ங்கிறது சாதாரணம் அல்ல. ஒரு உயிர் பிரிகிறதுங்கிறத நம்ம இன்னைக்கு சொல்கிறோம். தூக்கத்தில் படுத்தாருங்க, தூக்கத்திலே உயிர் போயிடுச்சு அப்படிங்கிறோம், கேஷுவலாக சொல்கிறோம். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை கேட்டால் தான் அந்த வலி வேதனை எல்லாமே தெரியும். ஒரு உயிர் பிரிவதுங்கிறது சாதாரணம் அல்ல. இங்கே எத்தனை உயிர்? 20 உயிர்கள் பிரிய போகின்றன. யாரு சொல்லியிருக்கா? ஒரு ஜோசியக்காரன் சொல்லலை, ஒரு மனிதன் சொல்லலை, அம்பாள் சொல்லியிருக்கா. இந்த 20 உயிர்களும் பிரிந்து விடும்னு சொல்றா. அந்த சமயத்தில் இவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? எல்லாமே திருச்செந்தூர் முருகப்பெருமான் மேல பாரத்தை போட்டு சென்று கொண்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.